ரெண்டு மாச பயணம் பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஒரே ராத்திரி படுக்கிறாங்க. காலையில் எழுந்திருச்சு வரும்போது நான் பைத்துல் முகத்தஸுக்கு போனேங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நபி போகலன்னு எல்லாருக்கும் தெரியும், பெருமானார் போனதில்லை. பைத்துல் முகத்தஸுக்கு போனவங்க மக்காவாசிகள் இருக்கிறாங்க, குறைஷிகள்ல. உடனே அவங்க சொன்னா, உட்காருங்க, நீங்க போனீங்கல்ல, நாங்க ஏத்துக்கிறோம், உட்காருங்க. உட்கார வச்சுட்டு கேட்கறான், பைத்துல் முகத்தஸுக்கு போனீங்கல்ல, அதுக்கு எத்தனை படிக்கட்டு இருக்குதுன்னு கேட்டான். அதுல எத்தனை படிக்கட்டு? பெருமானார் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமான நேரம் அந்த நேரம்னா. ஏன்னா எங்க பள்ளியில நான் முப்பத்தஞ்சு வருஷமா இமாமா இருக்கிறேன். எங்கிட்ட வந்து ஒருத்தர், ஹசரத் உங்க பள்ளிவாசல்ல எத்தனை ஜன்னல் இருக்குது? முப்பத்தஞ்சு வருஷம் இந்த வேலையா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பள்ளிவாசல்ல எத்தனை ஃபேன் கிடக்குது? முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கிறீங்கல்ல, ஃபேன் எத்தனை கிடக்குன்னு தெரியாதா? அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு அல்லாஹ்வை போய் பார்த்தேன், பைத்துல் முகத்தஸ் போனேன், பைத்துல் முகத்தஸ் பார்த்தீங்கல்ல, எத்தனை படிக்கட்டு? அந்த கேள்வி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சொன்னாங்க ரசூல். ஏன் இப்ப நான் சொல்லலைன்னா அவன் ஏத்துக்க மாட்டான், மறுத்துருவான். சொல்லணும். நான் போய் ராத்திரில நபிமார்களை சந்திக்கிறேன், தொழ வைக்கிறேன், எல்லாம் நடக்குது.